Hello friends, welcome to Civil Smart Learning.
இந்த வீடியோவில் இந்த க்ரூ காடி கட்டிங் எதுக்காக பண்ணுறோன்னா இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த கார் பார்க்கிங் ஏரியாலாம் ஃப்ளோர் ஃபினிஷிங் வந்து பண்ணுவோம். சிப்ஸ் கான்க்ரீட் வந்து பேக் பண்ணி ஃப்ளோர் ஃபினிஷிங் பண்ணுவோம். கான்க்ரீட் வந்து ஃப்ளோர் ஃபினிஷிங் பண்ணுவோம். இங்கெல்லாம் வந்து மாஸ் ஏரியா வந்து கான்க்ரீட் போடுறதுனால நம்மளுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு 80 அடிக்கு 40 அடி வந்து கான்க்ரீட் போடணும்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு 4 மீட்டருக்கும் இந்த க்ரூ காடி கட்டிங் வந்து பண்ணணும். எதுக்காக பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து கிராக்ஸ் ஃபார்ம் ஆனாலும் கூட ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. அதுக்காக தான் இந்த க்ரூ காடி கட்டிங் பண்ணுறோம். பெரும்பாலும் ஸ்ரிங்கேஜ் கிராக்கு எதுவுமே வந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த க்ரூ காடி கட்டிங் வந்து பண்ணுறோம். இந்த கிராக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக வந்து இந்த க்ரூ கட்டிங் வந்து பண்ணுறோம். இந்த க்ரூ கட்டிங் எப்படி பண்ணுறோன்னா ஒவ்வொரு 4 மீட்டருக்கும் நம்ம டோட்டல் ஏரியாலையும் ஒவ்வொரு 4 மீட்டருக்கும் இந்த க்ரூ லைன் வந்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மிஷின் வச்சு நம்ம க்ரூ காடி வந்து கட் பண்ணுறோம். இந்த எவ்வளோ திக்னஸில் வந்து பண்ணுறோம்னா டெப்த்தில் எவ்வளோ டெப்த்தில் வந்து பண்ணுறோம்னா 1 இன்ச் டெப்த்தில் வந்து பார்த்தோம்னா இந்த க்ரூ கட்டிங் வந்து பண்ணுறோம். க்ரூ கட்டிங் பண்ணி முடிச்ச உடனே இந்த மாதிரி வந்து ஏரியா வந்து ஃபுல்லாக வந்து ஃபினிஷிங் பண்ணி முடித்த உடனே அங்கே இருக்க டஸ்ட்டை எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணிட்டு ப்ராப்பராக ப்ரஷ்ஷை வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து அந்த இடத்துல பிட்டுமன் தாரை வந்து ஃபில் பண்ணி பேக் பண்ணுறோம். அந்த மாதிரி ஃபில் பண்ணி பேக் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இந்த லைனில் வந்து தாரை வந்து ஃபில் பண்ணி பேக் பண்ணுறோம். அந்த மாதிரி பேக் பண்ணும்போது கிராக் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது இருக்கும். இந்த ஸ்ரிங்கேஜ் கிராக்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த கிராக்ஸ் வந்து அவாய்ட் ஆகுது இந்த மாதிரி பண்ணுறனால. பெரும்பாலும் ரோட் பேமெண்ட்லாம் கான்க்ரீட் நம்ம மாஸ் கான்க்ரீட் போடும்போது நம்மளுக்கு வந்து எக்ஸ்பென்ஷன் பேட் வந்து வைப்போம். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர் இருக்கிறதுக்காக, அதாவது எக்ஸ்பென்ஷன் கான்ட்ராக்ஷன் ப்ராசஸ் நடக்கும்போது கிராக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த எக்ஸ்பென்ஷன் பேட் வைக்கும். அதே மாதிரி தான் இந்த க்ரூ காடி கட்டிங் நம்மளுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மிஷின் அதே மாதிரி தான் இந்த க்ரூ கட்டிங் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி மாஸ் ஏரியாவில் நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு 4 மீட்டருக்கு மார்க் பண்ணிவிட்டு இந்த க்ரூ லைன் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்து அந்த இடத்துல வந்து தாரை வச்சு ஃபில் பண்ணி பேக் பண்ணுறோம். இதனால் வந்து கிராக்ஸ் வந்து அவாய்ட் ஆகுது. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சிவில் ரிலேட்டடாக கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.